இந்த போர்டு வந்து லேட்டஸ்ட் மாடல் போர்டு. இப்போ வந்து நிறைய நெட்வொர்க்குகள் வந்து அதிகமாயிருச்சு. அதெல்லாம் வந்து எஃப்எம் உடைய வந்து சிக்னலை வந்து வீக் பண்ணுறதுக்கு வந்து நிறையா வந்து சான்சஸ் இருக்குது. 2024ல் வந்து தயாரிச்சதுனால இந்த போர்டில் வந்து கொஞ்சம் வந்து நிறையா வந்து ஃபைன் டியூன் வந்து இந்த ஒரு காலத்துக்கு தகுந்த மாதிரியே ஒரு ஃபைன் டியூன் வந்து பண்ணியிருப்பாங்க. ஒரு எஃப்எம் வந்து தெளிவாக எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து இந்த போர்டில் வந்து இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து அந்த போர்டை வந்து ஆன் பண்ணி பார்த்து இது வந்து எஃப்எம் வந்து எப்படி வந்து ரிசீவ் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது உள்ளே வந்து இன்பில்டாக வந்து ஆண்டனா வந்து கொடுத்துருக்காங்க.
Power on. Radio mode.
Scan பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து ஸ்கேன் ஆகுது நண்பர்களே. இப்போ வந்து எத்தனை சேனல் வந்து ரிசீவ் ஆயிருக்குன்னு சொல்லி நான் வந்து செக் பண்ணி பார்க்குறேன்.
விஜய் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை, வைசுவள்ளி, தருமபுரி.
நியூரோ அண்ட் ஸ்பைன் செக்அப், மூளை நரம்பியல் மற்றும் தண்டுவட பரிசோதனை முகாம்.
ரத்த அளவு பரிசோதனை, சர்க்கரை அளவு பரிசோதனை, கொலஸ்ட்ரால் பரிசோதனை, வைட்டமின்.
இப்போ நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவில் எனக்கு வந்து ஒரே ஒரு சேனல் வந்து ரிசீவ் ஆயிருக்கு. அந்த சேனலுக்கு எனக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 45 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. அந்த சேனலோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 60 கிலோமீட்டர் தான். ஆண்டனா இல்லாமலேயே எனக்கு வந்து ஓரளவுக்கு வந்து தெளிவாக வந்து இந்த ஸ்பீக்கரில் வந்து எடுத்து கொடுக்குது. இப்போ வர latest model Bluetooth speaker, sound bar எல்லாத்துலேயுமே வந்து எஃப்எம் உடைய ஆண்டனா கனெக்ஷன் வந்து எக்ஸ்போர்ட்டில் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. எக்ஸ்போர்ட்டில் வந்து ஒரு கேபிளை வந்து இணைச்சு அதை வந்து மேல் நோக்கி தொங்க வர்றதன் மூலமாக நம்மளுக்கு வந்து சில சேனல்கள் வந்து தெளிவாக எடுக்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் லாங் ரேஞ்சில் இருக்க சேனலை வந்து ரிசீவ் ஆகிறதுக்கு வந்து ஒரு சான்சஸ் இருக்குது. நம்ம வந்து இந்த ஆண்டனா போட்டு வந்து செக் பண்ணி பார்க்கலாம்.
Auxiliary input mode. Radio mode.
ஆக்ஸ் கேபிளை கனெக்ட் பண்ணி அதை மேல் நோக்கி தொங்க விட்டுருக்கேன். ஓகே நண்பர்களே, இப்போ வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்கலாம் எத்தனை சேனல் வந்து ரிசீவ் ஆகுதுன்னு சொல்லிட்டு. இப்போ ஸ்கேன் ஆயிடுச்சு. ஒவ்வொன்றா செக் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. இப்போ நம்மளுக்கு மொத்தம் வந்து ஒரு 2 சேனல் வந்து கேட்கறதுக்கு வந்து கிடைக்குது. அதில் ஒரு சேனல் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நைஸாக எடுத்துக்கிருந்த அந்த சேனல் வந்து இப்போ வந்து ஆண்டனா கனெக்ஷன் கொடுத்தோன்னே நல்லா தெளிவாக இருக்குது. அதுக்கடுத்து இன்னொரு சேனல் வந்து ரொம்ப மைல்டாக வந்து இறைச்சலாக அது கேட்குது. நீங்கள் ஒருவேளை சிட்டியில் இருந்தீங்கன்னா மதுரை, திருச்சி, கோவை, நெல்லை இந்த மாதிரி சிட்டினா உங்களுக்கு வந்து நிறையா வந்து எஃப்எம் சேனல் இருக்குது. உங்களுக்கு வந்து இன்டோரில் நீங்கள் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது உங்கள் சிட்டியில் என்னென்ன எஃப்எம் கேட்க கிடைக்குதோ அத்தனையும் வந்து இதே மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் தெளிவாக வந்து கேட்கலாம். இதே வந்து அவுட்டோரில் வந்து செக் பண்ணி பார்க்கலாம், இன்னும் வந்து அதிகமான சேனல் வந்து கிடைக்குதான்னு சொல்லி.
Radio mode.
Commercial vehicles ಡೀಲರ್ಶಿಪ್ಗೆ ಹೊರಡಿ ಅಥವಾ ಕರೆ ಮಾಡಿ 1800 209 7979. ಷರತ್ತುಗಳು ಅನ್ವಯ. Welcome to Tata WPM. ಬೇಕೇ ಬೇಕು, ಬೇಕೇ ಬೇಕು. हर माता पिता टीबी रोगी का परिजन को पोषण, जांच, इलाज और आजीविका संबंधित सहायता पहुंचाते। जब मिल जाएगा सबको अपना निक्षय मित्र तैयार, तब पक्की हो जाएगी हमारी जीत और टीबी की हार।
கூடவே உங்களுக்கு பிடிச்ச பாட்டை கேட்கணுமா? பல நாட்கள் ட்ரை பண்ணி லைனே கிடைக்கலையா? 8:05க்கு பொன்னியின் புதுப்புனல் அறிமுக நேர்கள் மட்டும் பங்கேற்று உங்களுக்கு பிடித்த பாடலை கேட்டு ரசிக்கலாம். நமது தருமபுரி பண்பலை 102.5. 7:50.
இன்றைய சுகமான காலை நிகழ்ச்சியோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகின்றேன் அன்பு அறிவிப்பாளர் அன்னலட்சுமி. நன்றி, வணக்கம் நேயர்களே.
கவலை மறக்க கோடையப்பம் கேளு, புதுசா நிகழ்ச்சி இருக்குதுங்க ஜோறு. கேளுங்க கேளுங்க கோடையப்பம் கேளுங்க, 100.5ல எப்பவுமே கேளுங்க. கேளுங்க கேளுங்க கோடையப்பம் கேளுங்க, 100.
கோடை பண்பலையில் இப்போது நாம் கேட்கலாம்.
नरेंद्र मोदी ने कहा कि परीक्षा पे चर्चा के संस्करण में परीक्षा योद्धा अपने सुझाव, अनुभव साझा करेंगे।
இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர்
ஒளிபரப்பு செய்யப்பட்டது.
தருமபுரி பண்பலை 102.5 நிலையத்தில் நேரம் காலை 8:05.
सुनिश्चित किया जा सके। सर्वे ऑफ इंडिया नक्शा कार्यक्रम के लिए तकनीकी भागीदार है। यह पहल नागरिकों को सशक्त बनाएगी, जीवन को आसान बनाएगी, शहरी नियोजन को बढ़ाएगी और भूमि संबंधी विवादों को कम करेगी। नक्शा पायलट कार्यक्रम की लागत करीब 194 करोड़ रुपए है।
कोई भी पशु छूटने ना पाए।
मेरे पशु मेरी जानकारी अभियान, निक्षय मित्र बने, किसी की जिंदगी बचाएं।
टीबी मरीजों को सिर्फ दवा ही नहीं, पौष्टिक आहार और मानसिक सहयोग की भी जरूरत होती है।
ನಮ್ಮ ನಿಮ್ಮೆಲ್ಲರ ಪ್ರೀತಿಯ ಚಿ ಉದಯಶಂಕರ್ ಅವರ ಸಾಹಿತ್ಯ, ರಾಜನ್ ನಾಗೇಂದ್ರ ಅವರ ಸಂಗೀತದಲ್ಲಿ. ಇನ್ನ ಚಿ ಉದಯಶಂಕರ್ ಅವ್ರ ಬಗ್ಗೆ ಒಂದ್ ಎರಡು ಮಾತು. ಕಾರ್ಯಕ್ರಮಗಳು ಅವರದ್ದು ಪ್ರಸಾರ ಆಗುತ್ತೆ. ಇವರು ಪೆನ್ ಹಿಡಿದು ಕುಳಿತರೆ ಬರೆದು ಬರೆದು ಕೊಡ್ತಾ ಇದ್ರಂತೆ. ಯಾವಾಗ್ಲೂ ಒಂದು ಸಣ್ಣ ಪೇಪರ್ ತುಂಡಿನಲ್ಲಿ ಅವ್ರು ಬರೀತಿದ್ರಂತೆ. ಅವ್ರು ಕೊಟ್ಟ ಹಾಡಿನಲ್ಲಿ ಯಾವ್ದನ್ನ ಇಟ್ಕೋಬೇಕು, ಯಾವ್ದನ್ನ ಬಿಡ್ಬೇಕು ಅಂತ ನಿರ್ದೇಶಕರಿಗೆ ಗೊತ್ತಾಗ್ತಾ ಇರ್ಲಿಲ್ವಂತೆ. ನನ್ನದು ಅದೇ ಪರಿಸ್ಥಿತಿ.
நண்பர்களே, இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, என் கையில் இருக்க இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரு எப்படி வந்து எஃப்எம் சிக்னலை வந்து நல்லா ரிசீவ் பண்ணி நம்மளுக்கு வந்து சேனலை வந்து நல்லா கேட்க வைக்கிறங்கிறத இந்த வீடியோவில் வந்து லைவாக உங்களுக்கு வந்து காமிச்சிருப்பேன். 4 வகையாக வந்து நம்ம வந்து இதை டெஸ்ட் பண்ணால், இன்டோரில் ஆண்டனா இல்லாமல், அதுக்கப்புறம் ஆண்டனா யூஸ் பண்ணி, ஆண்டனா யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் லைட்டாக நைஸாக இருந்த சேனல் கூட நல்லா வந்து தெளிவாச்சு. அது போக அவுட்டோரில் வச்சு ஆண்டனா வச்சு செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய லாங் ரேஞ்ச் சிக்னல்லாம் வந்து எடுத்து, குறிப்பாக வந்து கோடை பண்பலையை வந்து நம்மளுக்கு வந்து சூப்பராக வந்து எடுத்துச்சு. கிட்டத்தட்ட கோடைக்கானலுக்கும் கிருஷ்ணகிரிக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 கிலோமீட்டருக்கு டிஸ்டன்ஸ் இருக்கும். ஸோ அந்த டிஸ்டன்ஸில் கூட இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் வந்து தெளிவாக வந்து சேனலை வந்து ரிசீவ் பண்ணிச்சு. அப்புறம் பெங்களூர்லேருந்து ஒரு சில எஃப்எம் சேனல் வந்து கிடச்சி, அப்புறம் வந்து ஆந்திராவிலேருந்து குறிப்பாக வந்து திருப்பதியிலேருந்து ஒரு சேனல் வந்து நம்மளுக்கு வந்து ரிசீவ் ஆச்சு. அப்புறம் வந்து அவுட்டோர்லேயே ஆண்டனா இல்லாமலேயே வந்து செக் பண்ணி பார்த்தா எனக்கும் 45 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்க தருமபுரியில் எஃப்எம் வந்து நல்லா தெளிவாக எந்த வித ஆண்டனா யூஸ் பண்ணாமலே வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சி. ஓகே நண்பர்களே, நீங்களும் ஒரு வானொலி பிரியராக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய இந்த மாதிரியான ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கரில் நீங்களும் தெளிவாக வந்து எஃப்எம் சேனலை கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாங்கும்போது செக் பண்ணி அது எஃப்எம் உடைய சேனல் வந்து எப்படி ரிசீவ் ஆகுது, நல்லா கேட்குதா, இறைச்சல் இல்லாமல் கேட்குதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. நான் இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரை வாங்குறதுக்கு காரணம் என்னன்னா, இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 580 ருபீஸ் தான். இந்த பார்ட்டி ஸ்பீக்கரில் இந்த போர்டு இருக்கு இல்லைங்களா, இந்த போர்டு வந்து 1250 ரூபா உள்ள பார்ட்டி ஸ்பீக்கர் கூட இந்த மாதிரியான ஒரு போர்டு தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. லேட்டஸ்ட்டாக வந்த ஒரு மாடல். இப்போ உள்ள காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி இதை வந்து டியூன் பண்ணியிருப்பாங்க, எப்போ வந்து நல்லா ரிசீவ் ஆகிற மாதிரி. இந்த ஸ்பீக்கரை பற்றி ஃபுல் ரிவ்யூ வீடியோ வந்து நம்ம சேனல்லே வந்து நான் அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இதோட ஃபுல் ஸ்பெசிஃபிகேஷனு, இதோட டெமோ வீடியோ வேணால் நீங்கள் அந்த வீடியோவை போய் பாருங்கள். ஓகே நண்பர்களே, எஃப்எம் சம்மந்தமாக அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து பார்க்கலாம். வீடியோவை பார்த்தமைக்கு நன்றி.